ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் செல்ல குழந்தையே, உனக்கு மட்டும் சொந்தமான இந்த வராகி அம்மாவின் வாக்கினை இப்போது உன்னிடமே சேர்த்து நீ எதிர்பார்த்த எல்லா நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுக்க வந்து விட்டேன். மனமுடைந்து சோர்ந்து போய் இருக்கிற நீ இப்போதெல்லாம் மௌனமாக இருக்கக்கூடிய அளவிற்கு பக்குவத்தை பெற்றுவிட்டாய். கவலை கொள்ளாதே, பக்குவப்பட்ட உன் மனதிற்கு பரிசாக நான் வெற்றியையே தரப்போகிறேன். ஆம் என் செல்லமே, இத்தனை நாட்கள் நீ கஷ்டப்பட்டதும் கவலைப்பட்டதும் வருத்தப்பட்டதும் உழைத்து உழைத்து களைத்து போனதும் எல்லாமே போதும். இப்போது உன் வாழ்வில் எல்லா முயற்சிகளுக்கும் முடிவாக நான் வெற்றியை தர துணிந்து விட்டேன். இனி நடப்பதெல்லாம் உனக்கு நன்மையாக மட்டும்தான் நடக்கும். இப்போது உன் வாழ்வில் ஒரு விஷயம் நடக்கிறது, இதை எப்படி சரி செய்வது என புரியாமல் தானே தவித்து கொண்டிருக்கிறாய். உண்மையிலேயே நான் உனக்கு ஒரு சிறு கதையை இப்போது சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. வானத்தில் இந்த காகம் என்ன செய்யும் தெரியுமா? சும்மாவே போய் கழுகுகளை வம்புக்கு இழுத்து கொண்டே இருக்கும். ஆனால் கழுகு காகங்களை எதிர்த்து ஒருபோதும் அதற்கு எதிராக சண்டை போடவோ கொத்தவோ எதுவும் செய்யாது. அதற்கு மாறாக, நீ எல்லாம் எனக்கு ஒரு தூசி, நான் ஏன் உனக்கு பதிலளிக்க வேண்டும் என்பது போல இந்த காகத்தை சற்றும் கண்டுகொள்ளாமல் கழுகானது மேலே உயர உயர பறந்து போய்கொண்டே இருக்கும். அப்படி உயரே பறந்து செல்லும் போது அது அதற்கான முனையை அடைந்துவிடும். அது நினைத்தது போல அங்கு பிரச்சனையும் முடிந்துவிடும். அதே போலதான் நீயும் உன் வாழ்வில் இருக்க வேண்டும். உன்னை பற்றி புரிந்து கொள்ளாமல் உன்னுடன் போட்டி போட வருபவர்களையும் உன்னை மதிப்பு குறைவாய் நினைப்பவர்களையும் மட்டமாய் பேசுபவர்களையும் கண்டுகொள்ளாமல் உயரே உயரே முன்னேறி முன்னோக்கி போய்கொண்டே இருக்க வேண்டும் என் செல்லமே. இதன் முடிவு என்னவென இன்னும் நான் உனக்கு சொல்லவில்லை அல்லவா? அப்படி மேலே போகிற கழுகு மேலே அது பாட்டுக்கு அது பறந்து போய் தான் செய்ய நினைத்ததை செய்து கொண்டிருக்கும். ஆனால் அறிவாளித்தனம் இல்லாமல் அறிவீனமாக செயல் செய்த இந்த காகம், நான் உன்னுடன் போட்டி போட்டு ஜெயிக்கிறேன் பார் என சொல்லி அந்த கழுகை விடாமல் துரத்தி சென்று மேலே போய் போய் ஒரு நிலைமைக்கு மேல் அதால் மூச்சு விட முடியாமல் செத்தே கீழே விழுந்துவிடும். இப்போது புரிகிறதா? உன்னுடைய நிலைமையை புரியாமல் கேலி கிண்டல் செய்பவர்கள் நிச்சயம் அழிந்து வீழ்ந்து போவார்கள். எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு போகிறனே, நிச்சயமாய் ஜெயித்து முன்னேறி வெற்றி பெற்று வாழ்வாய் என் செல்லமே. யார் உன்னை கேலி செய்தாலும் கிண்டல் செய்தாலும் அல்லது உன்னை மட்டமாகவே நடத்தினாலும் கூட எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் கொஞ்சம் அனுசரித்து உன்னுடைய லட்சியத்தில் மட்டும் குறிக்கோளாய் இருந்துகின்று உன் வாழ்க்கையை உயர்வதை செய்வதற்கான வேலைகளை பார். உன்னை கேலி செய்த சில்லறை எண்ணம் கொண்ட மனிதர்கள் எல்லாம் தானாகவே சிதறி ஓடும்படி உனக்கான வெற்றியை நான் கொடுத்து விடுவேன் என் செல்லமே.
உன்னுடைய வாழ்க்கையில் இப்போது நீ உண்மையே பேசினாலும் பல பொய்களும் பொய்யான மனிதர்களும் சேர்ந்து உன்னை தோற்கடிக்கிறார்களா? கவலைப்படாதே. இப்போது வேண்டுமானால் அவர்கள் நன்றாக வாழ்வது போல இருக்கலாம். உனக்கு கெடுதல் செய்துவிட்டு அவர்கள் மட்டும் நன்றாய் வாழும்படி இந்த அம்மா பார்த்து கொண்டிருப்பேனா என்ன? உன்னுடைய ஒரு நாள் உண்மை என்பது பல பேருடைய பொய்களை தோற்கடிக்கத்தான் போகிறது. உனக்கு துணையாய் உனக்கு சாட்சியாய் நான் இருந்து எல்லா விஷயங்களையும் சரி செய்வேன் என் செல்லமே. இங்கு உனக்கு கிடைக்கக்கூடிய வழியை தீர்மானிப்பது அடி கிடையாது, யார் அடித்தார்கள் என்பதுதானே முக்கியம். உனக்கு பிடித்தவர்கள் மிகவும் பலமாக உன்னை அடித்தால் கூட சரி என்று பொறுத்து கொண்டு சிரித்து கொண்டே போய்விடுவாய். ஆனால் உனக்கு பிடிக்காதவர்கள் கொஞ்சம் பலமாக அல்ல, சாதாரணமாக தட்டினால் கூட உடனே உன் மனம் கோபப்பட்டு காயப்பட்டு வருத்தப்படுகிறது தானே. இதுதான் விஷயம். யார் அடிக்கிறார்கள் என்பது தானே இங்கு பெரிதாக இருக்கிறது. யார் என்ன சொன்னார்கள் என்பதுதானே உனக்கும் பெரிதாக இருக்கிறது. இவர்கள் என்னை பார்த்து இப்படி சொல்லிவிட்டார்களே என உன் மனதிற்கு பிடித்தமான உறவு உன்னை காயப்படுத்தியதை நினைத்து நீ வருந்தி போக வேண்டாம் என் செல்லமே. அவரவர்கள் வாழ்க்கையில் அவரவர்களுக்கு ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும்போது அவர்களது சிந்தனையும் சில நேரங்களில் தடுமாறி தடம் மாறி கடைசியில் ஏதோ ஒரு கோபமாய் உன்மேல் வந்து விழுந்து விடுகிறது. அப்படி நீ கீழே விழுந்து போகக்கூடிய சோம்பலான நேரத்தில், சோர்ந்து போகும் நேரத்தில் இந்த வராகி அம்மாவை மனதில் நினைத்துக்கொள். கீழே விழுந்தவுடனேயே நீ எழுந்து நிற்க வேண்டும் என் செல்லமே. அப்போதுதானே நீ எப்போது கீழே விழுவாய் என காத்திருந்தவர்களெல்லாம் அதை பார்த்து யார் சந்தோஷப்படுகிறார்கள், யார் உன்னை காப்பாற்ற வருகிறார்கள் என உனக்கு புரிய வரும். யார் உனக்கு கை தூக்கிவிட வருகிறார்கள், யார் உன்னை தள்ளிவிட வருகிறார்கள் என்பதை பார்த்து புரிந்துகொள். வாழ்க்கை என்றாலே துன்பங்களும் துயரங்களும் இருக்கத்தான் செய்யும். அதுதான் மனித வாழ்க்கையின் நியதி என்பதை புரிந்துகொள். சப்தமாக வாசிக்க இயலாத கடந்த காலம், எல்லோரிடமும் சொல்ல முடியாத ஒரு சில விஷயங்கள் நிறைந்த கடந்த காலம் என்பது எல்லார் வாழ்க்கையிலும் இருக்கத்தான் செய்யும். அப்படி உன் வாழ்க்கையிலும் உன்னுடைய கடந்த காலத்தில் நடந்த ஒரு சில விஷயங்களை மற்றவர்களிடம் சொல்ல முடியாமல் நீ தவிப்பதும் துடிப்பதும், இப்போது உன் மனதிற்குள் அது ரகசியமாய் இருப்பதும் எல்லாம் நான் அறிவேன். நீ கவலை கொள்ளாதே. யார் நமக்கு என்ன செய்தார்கள் என்பதை பற்றி யோசிக்காதே. உன்னால் யாருக்காவது நல்லது செய்ய முடியுமா என யோசித்து அதன்படி மற்றவர்களுக்கு நல்ல செய்து செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக நீ இருக்க வேண்டும். பொறுமையும் பேராசையும் தீய ஒழுக்கமும் உள்ள ஒருவன் நன்றாக பேசினாலும் நல்ல உடல் வாகை பெற்றிருந்தாலும் மட்டும் நல்லவனாகி விடமாட்டான் என் செல்லமே.
ஏனெனில் இந்த வெளிப்புற அழகான உடல் அழகும் தன்னுடைய பேச்சு திறமையால் எல்லாரையும் கவர்ந்திழுக்கக்கூடிய அழகும் நிரந்தரமானதே கிடையாது. அவன் எப்போது வேண்டுமானாலும் மற்றவர்களிடம் மாட்டிக்கொள்வான். ஆனால் மனதிற்குள் பொறுமையும் நல்ல எண்ணமும் நல்ல ஒழுக்கமும் நல்ல செயல்களையும் பற்றி சிந்திக்கக்கூடிய மனிதன் எந்த இடத்தில் இருந்தாலும் நிச்சயம் அழகுதான். அப்படிப்பட்ட அழகான பிள்ளைகளை தான் இந்த வராகி அம்மா நானும் விரும்புவேன். அப்படி நீ உனக்குள் நல்ல எண்ணங்களையும் நல்ல செயல்களையும் கொண்டிருப்பதால் தான் உனக்கான வராகி அம்மாவின் வாக்கை சொல்வதற்காக நான் ஓடோடி வந்தேன். அரிதாக கிடைத்தால் அதிசயமாக நினைக்கக்கூடிய நீ ஒரு சில விஷயங்கள் அடிக்கடி கிடைப்பதால் அலட்சியமாக நினைத்து விடுகிறாய். எதையும் அலட்சியமாக நினைப்பதோ அல்லது யாரையும் அவமரியாதையாக நடத்துவதோ உனக்கு வேண்டாம் என் செல்லமே. நீ எப்போது மற்றவர்களிடம் மதிப்போடும் மரியாதையோடும் இருக்க வேண்டுமானால் உன் செயல்கள் என்பது சிறப்பானதாகவும் பணிவோடு கூடியதாகவும் பண்போடு இருப்பதாகவும் இருக்க வேண்டும். நீ தெரியாமல் செய்த செயல்களால் யாரேனும் பாதிக்கப்பட்டிருந்தால் அதற்காக அவர்களிடம் மன்னிப்பு கேட்பதில் எந்த தவறும் இல்லை. ஏனெனில் நீ வேண்டுமென்றே யாரையும் கஷ்டப்படுத்த மாட்டாய், யாருக்கும் துன்பம் தரவும் மாட்டாய். அதையும் தாண்டி ஒரு சில விஷயங்கள் இப்படி நடந்துவிட்டது என்றால் அதற்காக நீ மன்னிப்பு கேட்டு விடுவதில் எந்த தவறும் இல்லை அல்லவா? நீ மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய யோசனையால் அவர்கள் பலன் அடைந்தாலும் கூட நல்லது நடந்தால் அதை பற்றி பேசவே மாட்டார்கள். ஆனால் நீ ஏதாவது ஒரு விஷயம் செய்ய போய் அது அவர்களுக்கு தவறாய் முடிந்து விட்டாலோ அல்லது அவர்களால் அதுக்கால் பாதிப்பை அடைந்து விட்டாலோ உடனே எல்லாமே உன்னால் தான் என பழி போடும் உலகமாக தான் இது இருக்கிறது. நல்லதை யார் செய்தாலும் அதை பற்றி மூச்சு கூட விடமாட்டார்கள். ஆனால் கெட்டது ஒரு சிறு விஷயம் நடந்துவிட்டால் கூட எல்லாமே உன்னால் தான் உன்னால் தான் என உன்னை பிரச்சனைக்குரிய ஆளாக்கி ஊரெங்கும் சொல்லித் திரியக்கூடிய மனிதர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். மற்றவர்கள் யார் எப்படி வேண்டுமானாலும் இருந்து விட்டு போகட்டும். என் அன்பு பிள்ளையான நீ எல்லாருக்கும் நல்லது செய்யக்கூடிய, நல்லதை நினைக்கக்கூடிய பிள்ளையாக இரு. நல்ல உதவிகளை நீ விதைத்தால் அதன் மூலமாக உன் வாழ்வில் நல்ல விஷயங்கள் நடக்கும்படி என்னால் செய்ய முடியும். நிச்சயம் உனக்கான நல்லதை இந்த வராகி அம்மா நான் நடத்தி கொடுத்து உன்னை ஆசீர்வதித்து வாழ வைப்பேன்.